ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து டாலர் செயின், கம்மல், மோதிரம் எல்லாமே வரப்போகுது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் காம்போ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிளியராக அழகாக கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில். அண்ட் ஆட்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு 10 படி செயினில் ஹார்ட் பேட்டர்ன் செயின் வருது. அண்ட் கம்மல் வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் ஐம்பொன் ஜிம்காவுமே வருது. ப்ளஸ் இது கூட வந்து உங்களுக்கு வங்கி மாடல் மோதிரமும் வருதுங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டாலர் மட்டுமே அரௌண்ட் 1500 கிட்ட வரும். செயின் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 599 இந்த ரேஞ்சுக்கு வரும். 32 இன்ச்சஸ் செயின். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஜிம்கா வந்து ஒரு 350 ருபீஸ் வரும். ரிங் வந்து ஒரு 250 ருபீஸ் வரும். கேல்குலேட் பண்ணிங்கன்னா it be more than 2500 rupees வரும். ஸோ நம்ம ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் இன்றைக்கி வந்து 2200 ரூவா, free shipping all over India. 2200, free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 2200 ரூபாய், free shipping all over India. எங்கேருந்து வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 2200 ருபீஸ். இதில் வந்து உங்களுக்கு டாலர் செயின், கம்மல், மோதிரம் எல்லாமே வருது. அண்ட் 32 இன்ச்சஸ் செயின்லேயுமே வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு க்யூட்டான முகப்பு செயின் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முகப்பு செயினில் வந்து உங்களுக்கு முகப்பு செயின் ப்ளஸ் கம்மல் மட்டும் வரப்போகுது. ஸோ இதில் வந்து ரிங் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல், வேணுன்னா எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காம்போஸ் வரும். இதில் வந்து வெறும் முகப்பு செயின் ப்ளஸ் வந்து கம்மல் மட்டும் வருதுங்க. முகப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் சூப்பரான லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரக்கூடிய ஒரு முகப்பு செயின். இதில் வந்து பாக்ஸ் செயின் வருது. பாக்ஸ் செயின் வந்து உங்களுக்கு 24, சாரி, 30 இன்ச்சஸில் வருது. 32 இன்ச்சஸில் முகப்பு செயின் வருது. ஸோ ஏன்னா உங்களுக்கு முகப்பு வந்து எப்படியும் ஒரு 2 இன்ச்சஸ் வரும். ஸோ இதில் ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. செயின் வந்து ரீயூசபிள், ஏன்னா உங்களுக்கு செயின் வந்து கட் ஆகலை, முகப்பு மட்டும்தான் கட் ஆகிருக்குங்க. ஸோ இதில் இதோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். குட்டி அழகான ஜிம்கா ப்ளஸ் வந்து முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் மென்ஷன் பண்ணுறேங்க. இதோட ரேட் வந்து 999 rupees, free shipping all over India. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் மட்டுமே 599 ருபீஸ்க்கு போட்டிருப்போம். ஸோ முகப்பு வந்து கண்டிப்பாக ஒரு 350 இருக்கும். கம்மல் வந்து எப்படியும் ஒரு 250 ருபீஸ் இருக்கும். ஸோ நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1200 அந்த ரேஞ்சுக்கு வரும் ஷிப்பிங் இல்லாமல். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட 999 ருபீஸ் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் ரிப்பன் டாலர் வருது. அதுவும் பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் வருது. சூப்பராக இருக்குது இந்த டாலர். ப்ளஸ் செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கஜ்ஜரி மாடல் செயின், ஆஃப் கஜ்ஜரி. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு செயின் வந்து 32 இன்ச்சஸில் வருது. ஸோ டாலர் செயின் வந்து மட்டுமே 32 இன்ச்சஸில் வருது. அண்ட் கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டனியம் கம்மல், மோஸ்ட் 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 ட்ரெண்டிங் கம்மல். அண்ட் ப்ளஸ் இது கூட ரெட் அண்ட் ஒயிட் கலரில் உங்களுக்கு வங்கி மோதிரம் வருது. இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just 1299, free shipping all over India. 1299 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே தெரியும், இந்த கம்மல் வந்து 280 rupees and ring வந்து 250 ருபீஸ். அண்ட் இந்த டாலர் செயின் மட்டுமே 1100க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். So full set 1299 free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு எந்த உருவமும் இல்லாமல் அழகான ஒரு டைப் செயின். ஸோ இது வந்து லாஸ்ட் வீக் நம்ம சிங்கிளாக போட்டிருந்தோம், நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது காம்போலுமே இப்போ வருதுங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் ஜிம்கா, சூப்பரான ஜிம்கா. அண்ட் இதுக்குள்ள வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கலரில் மோதிரமும் வருது. ஃபுல் காம்போ செட் ரேட் வந்து உங்களுக்கு 1150, free shipping all over India. 1150 ரூபா, free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் வரக்கூடிய செயின் வித் டாலரோட. அண்ட் உங்களுக்கு ஜிம்காமே அட்டாச்டு பேட்டர்ன்ஸில் சூப்பராக வருதுங்க. அண்ட் வங்கி மாடல் ரிங்குமே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. 1150 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்மல் வந்து உங்களுக்கு 350 ருபீஸ், இது வந்து 250 rupees. So 400, 600 இதுக்கே வந்துடும். இது வந்து உங்களுக்கு 799 வரும். ஸோ அப்படியே கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் வருது. 1150 ரூபாய். ஷிப்பிங் வந்து உங்களுக்கு கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில், ரெண்டு பக்கம் மயில் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸ், மல்டி கலர் ஸ்டோன்ஸில். செயின் வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் செயின். செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸில் இருக்குது. அதாவது டாலர் வித் செயினோட 32 இன்ச்சஸில் வரக்கூடிய அழகான காம்போ தான் இது. அண்ட் இது கூட என்னெல்லாம் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெட் வித் ஒயிட் கலரில் ஜிம்காஸ் வருது. அண்ட் மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் மல்டி கலர் மோதிரம், beautiful jhumka. And as usual வந்து உங்களுக்கு மல்டி கலர் மோதிரமும் வரும். இதில் full white, red, white and multi எல்லாமே அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1450 free shipping. ஏன்னா அந்த செயினே நம்ம வந்து 599 போட்டிருந்தோம். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது செயின் வித் டாலர், டாலர் மட்டுமே உங்களுக்கு 800 கிட்ட வரும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில். So 1450, free shipping all over India. 1450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அண்ட் வெங்கி மாடல் மோதிரம், ஜிமுக்கா ப்ளஸ் வந்து உங்களுக்கு டாலர் செயின்ஸ் எல்லாமே சேர்ந்து வெறும் 1450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு லைக் எந்த ஏரியாவில் இருந்தாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்தியா போஸ்ட் தான் அவைலபிள் இருக்குன்னா அதை இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துடலாம். அடுத்து பியூட்டிஃபுல்லான சிங்கிள் லூப் டாலர் செயின். இதில் வந்து ஃபோமிங் முறுக்கு செயின் போட்டிருக்கோம். மைக்ரோ இல்லாமல் ஃபோமிங்கில் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது அரௌண்ட் வந்து உங்களுக்கு 32, 33 inches, 34 inches பக்கமாக வரும். நல்லா லாங்கான டாலர் செயின். இது வந்து இதோட காஸ்ட் நம்ம காம்போவில் போடலை, இதை வந்து இண்டிவிஜுவலாக போட்டிருக்கோம். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும், கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டாலர் செயின்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த செயின் வந்து 24 இன்ச்சஸை 850 ருபீஸ்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ 30 இன்ச்சஸ் எவ்வளோ வரும் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுறேன். இதோட ரேட்டு 1399 ப்ளஸ் ஷிப்பிங். 1399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். ஏன்னா அதை சிங்கிளாக கொடுக்குறோம், காம்போவாக கொடுக்கல. Back side close settings, chain மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபார்மிங் செயின் வேணுங்கிறவங்க ஃபார்மிங் செயினும் எடுத்துக்கலாம், ப்ளஸ் டாலரும் எடுத்துக்கலாம் பெஸ்ட் ப்ரைஸில். பட் டாலர் மட்டும் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 700 பக்கமாக வரும். ஸோ டாலர் வித் செயினோட 1399 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு அடிக்க வருது ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ட்ரா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸோடு வருது. ஸோ ரொம்ப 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 அழகான ஒரு அட்டிகை. அண்ட் வந்து உங்களுக்கு இதே பேட்டர்ன்ஸில் லாங் டாலர் செயின்ஸ் வருது. இதுவுமே ப்ரிட்டியாக இருக்குது. ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. செயின்மே பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க, நல்லா லாங்காக வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு மீன் இதில் எதுவும் உருவம் கிடையாது. நிறைய பேர் வந்து நிறைய டைம் இது வந்து நம்ம உருவத்தோடு போட்டிருக்கோம், உருவம் இல்லாமலே இப்போ வந்து வந்திருக்கு. அண்ட் இதில் மல்டி கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. அண்ட் உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்மலுமே வருதுங்க. ஃபுல் செட் ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1750 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1750 free shipping all over India. So beautiful combo sets வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சில காம்போஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப நாள் கழிச்சு எல்லா கலர்ஸுமே ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ பார்க்கலாம் இப்போ one by one. So one of the hot selling காம்போனே சொல்லலாம். ஸோ இந்த காம்போவில் என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். ரெட் கலர் ஸ்டோனில் அடிக்க, ரூபி கலர் ஸ்டோன் அடிக்க. கம்பேர் டு அதர் கலர்ஸ் இந்த கலருக்கு மட்டும் ப்ரைஸ் காஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அடிகை, கம்மல், மோதிரம் ப்ளஸ் பேங்கிளோடு வருதுங்க. இதில் அடிகை ப்ளஸ் கம்மல் ஃபுல் ரூபியில். இந்த கலர் மட்டும் உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்சஸ் வரும். மற்றதெல்லாம் உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ரூபி ஸ்டோன்ஸ் வந்து மற்றதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிஃபர் ஆகும். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ பேங்கிள் ரேட் வந்து தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 599 ரூபா வரும். ஐம்பொன்னில் உங்களுக்கு ரூபி கலர் பேங்கிள். இது வந்து உங்களுக்கு 699 வரும். So 599 plus 699 plus ring வந்து ஒரு 250 ருபீஸ் வரும்.
ஸோ இது ஃபுல் செட் சேர்த்திங்கன்னா 1548 ரூபா வரும். நம்ம இதுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1399, free shipping all over India. 1399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஃபுல் செட் எடுத்திங்கன்னா. தனித்தனியாக எடுத்திங்கன்னா நான் ரேட் மென்ஷன் பண்ணிக்கிறேன், அது பிரகாரம் உங்களுக்கு ப்ரைஸஸ் வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது தவிர்த்து மற்ற எல்லா கலருமே உங்களுக்கு 1350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 1350 வரும் உங்களுக்கு. Full white, red white and ruby green எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது நீங்கள் கம்பைன் பண்ணி கேட்டுக்கலாம். 1350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. நெக்லஸ் அண்ட் இயரிங் அண்ட் மோதிரம் அண்ட் வளையல் எல்லாமே சேர்த்து 1350 ரூபா, free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் காம்போ இது வந்து one of the hot selling combo. Nearly 3 இயர்ஸாக இது வந்து ஒரு ஹாட் செல்லிங்கில் இருக்குது. பட் இதோட ரீஸ்டாக்கிங் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.